என் அன்பு பிள்ளையே, உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் போக்கி உன் வாழ்வில் பல அதிசயம் நிகழ்த்தவே நான் இப்போது உன்னை தேடி வந்துள்ளேன். உன் வாழ்வில் நீ எவ்வளவோ கஷ்டமான சூழல்களை கடந்து முன்னேறிக்கொண்டே இருக்கிறாய். நீ அதையும் கொஞ்சம் அடிக்கடி ஞாபகப்படுத்திக் கொண்டே இரு. அப்போதுதான் உனக்கான மனத்தெளிவு உண்டாகும். பல உண்மைகள் உனக்கே தெரிய வரும். உன் வாழ்வில் முன்பு இருந்ததை விட இப்பொழுது எப்படி இருக்கிறாய் என்று யோசித்துப்பார். பல உண்மைகள் உனக்கே தெரிய வரும். எதையும் எதிர்கொள்ளும் மன தைரியம் உனக்குள் உண்டாகும். முன்பை விட இப்போது உன் வாழ்வில் பல முன்னேற்றங்கள் நிறைந்திருப்பதை நீயே காண்பாய். உன் உறவினர்களை பற்றி நினைத்து கஷ்டப்பட்டு வாழும் நிலை இனி உனக்கு ஏற்படாது. உன் உதவியை தேடி பல சொந்தங்கள் உன்னை நாடி வருவார்களே தவிர நீ யாரையும் நாடி போக வேண்டிய அவசியம் இனி உனக்கு வரவே வராது. ஏனென்றால் உனக்கு மற்றவர்களிடத்தில் நடிக்கும் நிலை என்பது தேவையில்லாத ஒன்று. ஆனால் உன் உறவினர்களுக்கு அது கை வந்த கலை. அவர்கள் உன்னிடத்தில் ஒரு நடிப்பு, மற்றவர்களிடத்தில் ஒரு நடிப்பு என்று நாடக வாழ்க்கையை வாழ்பவர்கள். அப்படி வாழ்பவர்களுக்கு கஷ்டம் மட்டுமே நிரந்தரமாக இருக்கும். அது அவர்களுக்கு பழகியும் போயிருக்கும். அவர்களுக்காக இனி உன் நேரத்தை வீணடிக்க நான் ஒருபோதும் விடமாட்டேன். உனக்கு தேவையான அனைத்து நல்ல விஷயங்களும் உன் நம்பிக்கைகள் பலப்படும் போது உன்னிடம் கட்டாயம் வந்து சேரும். உன் நம்பிக்கையை சிதைக்க நினைக்கும் மனிதர்களிடம் நீ எவ்வளவு பேசினாலும் ஒரு பயனும் இருக்கப் போவதில்லை. நீ அவர்களை அப்படியே விட்டுவிட்டு உன்னிடத்தில் நம்பிக்கையை மட்டும் இன்னும் பலப்படுத்திக் கொள். நீ உன்னுடைய நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொண்டால் சந்தோஷம் என்னும் பொக்கிஷம் உன்னிடத்தில் நிரந்தரமாக தங்கிவிடும். நம்பிக்கை குறையும் இடத்தில் மனக்குழப்பமும் மனவேதனையும் மன அதிருப்தியும் கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் வாழ்க்கையின் பலமே நம்பிக்கைதான். நம்பிக்கை இல்லை என்றால் வாழ்க்கையில் முன்னேற வழியே இல்லை என்பதுதான் உண்மை. இதை உணர்ந்து உன் வாழ்வை எப்படி வாழ வேண்டும் என்று நீயே முடிவு செய்து கொள் என் பிள்ளையே. இனி உன் எதிரிகள் உன்னை விட்டு விலகுவார்கள். உன்னை குறை சொல்பவர்களுக்கு விளக்கம் சொல்லி உன் நேரத்தை விரயமாக்காமல் அவரவர் மனம் போல் எண்ணிக்கொள்ளட்டும் என்று நகர்ந்து விடுவதுதான் உனக்கு நல்லது என் பிள்ளையே. உன்னை பற்றி எடை போடுவதற்கு அவர்கள் ஒன்றும் தராசும் அல்ல, நீ ஒன்றும் விலை பொருளும் அல்ல என் பிள்ளையே. உன் அனைத்து பிரச்சனைகளையும் உன் amman நான் பார்த்துக் கொள்கிறேன். இனி நடக்கப் போகும் அனைத்தும் உனக்கு நன்மையை தரப்போவதாகவே இருக்கும் என்பதை நம்பு. நீ எப்போதும் மன வலிமையோடும் மன தைரியத்தோடும் இரு என் பிள்ளையே. அப்போதுதான் உனக்குள் புத்துணர்வு எப்போதும் நிறைந்திருக்கும். நம்பிக்கை வெற்றியோடு வரும். ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளவர்களிடம் மட்டுமே வரும். உன் நம்பிக்கையை என் மீது வைத்துவிட்டால் எல்லா வெற்றிகளையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். இனி உன் வாழ்வில் பல இன்பங்கள் உன்னை தொடர்ந்து வரப்போகிறது. அதனை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. பல வார்த்தைகளை கூறி உன் குடும்பத்தில் கஷ்டத்தை உண்டாக்க நிறைய பேர் இருப்பார்கள். ஆனால் நல்ல வார்த்தைகளை கொடுக்கவும் மற்றும் நல்ல விஷயங்களை சொல்லவும் என்னை தவிர யாராலும் முடியாது. நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்கள் நிறைவேற தாமதமாகிறது என்று என் ஆலயத்திற்கு வந்து சில நேரங்களில் என் மீது மிகவும் கோபம் கொள்கிறாய். உன் கோபம் வீணானது என் பிள்ளையே. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் சரியான நேரத்தில் நான் கொடுத்தே தீருவேன். நீ மகிழ்ச்சியாக இரு. உன்னுடைய நெஞ்சில் வஞ்சம் இல்லாதவரை உன்னை யார் என்ன செய்தாலும் அது அவர்களிடமே திரும்பிச் சென்றுவிடும் என்பதை தெரிந்து கொள்.
ஒரு வீட்டில் நல்ல நிகழ்ச்சிகள் நடக்க வேண்டும் என்று பாடுபட்ட உறவுகள் இருந்ததெல்லாம் அந்த காலம். யாருக்கும் எந்த நல்லதும் நடந்துவிடக் கூடாது என்று பாடுபடும் உறவுகள் இருப்பதுதான் இந்த காலம். இதையெல்லாம் கண்டு நீ கலங்கி கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. அவை அனைத்தையும் பார்த்து கொள்வது என் வேலை. உனக்கு மகிழ்ச்சியை தர நினைப்பது நான் மட்டுமே. எதற்கும் கலங்காதே. எது வந்தாலும் உன் அம்மா நான் பார்த்து கொள்கிறேன். உன் பயத்தை என்னிடம் விட்டுவிடு. அடுத்த நொடியே உனக்கு அளவில்லாத தைரியத்தை நான் வரவழைப்பேன். பணிவு என்பது தாழ்மையின் சின்னமல்ல, அது உயர்வான பண்பின் அடையாளம். மற்றவர்களிடம் நான் அன்பாக இருக்க வேண்டும் என்றுதான் நீ நினைக்க வேண்டுமே தவிர என்னை பார்த்தால் உறவுகள் மதிக்க வேண்டும் என நினைப்பது தவறு. நல்ல மனது உள்ள உறவு நல்லதே நினைக்கும். தீமை குணம் உள்ள மனது தீமைதான் நினைக்கும். நீ ஏன் உறவுகளை பற்றி நினைத்து கொண்டு உன் வாழ்வை உனக்காக வாழாமல் இருக்கிறாய்? இனி உன் வாழ்வை உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் வாழப்பழகு என் செல்லமே. மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன நினைப்பார்களோ என எண்ணி உன் காலத்தை கொஞ்சமும் வீணடித்து விடாதே. மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று எந்த செயலையும் செய்யாமல் உன் முன்னேற்றத்தை நீயே தடுத்து விடாதே. உன்னை குறை சொல்பவர்கள் எல்லாம் உன் கூட இருந்து உனக்கு சந்தோஷம் தரப்போவதில்லை. உன் amman நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று மகிழ்ச்சியோடு இரு என் பிள்ளையே. நீ செய்கின்ற எல்லா காரியங்களும் வெற்றியாகவே முடியும். எப்போதும் நிறைய பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொண்டுள்ளதே என கவலைப்படாதே. நீ முதலில் என் ஆலயத்தை நாடி வா. நீ என்னை பார்க்கும் அந்த நொடியில் இருந்தே உன் பிரச்சனைகள் அனைத்தும் காணாமல் போய்விடும். நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்கிறேன். அந்த பிரச்சனைகள் திரும்பவும் உன்னை நாடாமல் இருக்கும்படி அவைகளை நான் ஓட ஓட விரட்டி அடிப்பேன் என் செல்லமே. நீ கவலை என்னும் தீயில் வாடுவதை இன்றோடு நிறுத்திவிடு. இனி வரப்போகும் காலம் உனக்கு சந்தோஷம் நிறைந்ததாகவே இருக்கப் போகிறது என் பிள்ளையே. உன் வீட்டில் இனி மங்கள செய்திகள் மட்டுமே நாடி வரும். உன் உள்ளத்தை எப்போதும் தூய்மையாகவே வைத்திரு என் பிள்ளையே. நான் உன் கூடவே இருக்கிறேன். இனி நிம்மதியாக இரு. நீ மகிழ்ச்சி அடைவதற்கான வழி மற்றவர்களிடம் நல்ல வார்த்தைகளை பேசி மகிழ்ச்சி கொள்ள செய்வதே. நேற்று என்பது வரலாறாய் மாறியிருக்கும். நாளை என்பது புரியாத புதிராய் இருக்கும். இன்று என்பது மட்டுமே உன்னிடம் உள்ளது. அதனை மகிழ்ச்சி நிறைந்த நாளாக மாற்றிக்கொள். நீ பக்தியின் மூலம் என்னை பற்றி நினைக்காத ஒவ்வொரு நொடியும் உன்னை துன்பமாக்கிவிடும் என்பதை உணர்ந்து செயல்படு. உனக்கான நாளைய விடியலை நல்லதாக மாற்றி அமைத்துக் கொடுக்கும்படி என்னிடம் கேள். அதனை அவ்வாறே நடக்கும்படி நான் உனக்கு ஆசிர்வதிப்பேன். பூட்டு செய்யப்படும் போதே அதற்கான சாவியும் தயாரிக்கப்படுகிறது. அதே போல் உன் பிறப்பின் மூலமே பல பிரச்சனைகளும் தொடர்ந்து வர ஆரம்பிக்கும். பிரச்சனைகளை ஒழிப்பது எப்போதும் என் வேலை. நான் பார்த்து கொள்கிறேன். நீ எதற்கும் கவலைப்படாமல் இரு. என் பிள்ளையே, எல்லோரையும் திருப்திப்படுத்த நினைத்தால் ஒரு வேலையும் ஒழுங்காக செய்யவே முடியாது. ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள் என் பிள்ளையே. உன்னை உண்மையாக நேசிக்கும் உறவுகள் உன்னை விட்டு எளிதில் விலகி செல்லாது. அப்படி இருக்க நீ மட்டும் ஏன் விலகி சென்றவர்களுக்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? மலிவானதும் தரமானதும் எப்போதும் ஒன்று சேராது. அதுபோல்தான் தீமை எண்ணம் கொண்ட நபரும் நல்ல எண்ணம் கொண்ட நீயும் எப்போதும் சரிசமமாக இருக்கவே முடியாது.
நல்ல எண்ணம் கொண்ட உன்னை நான் என் கையில் வைத்திருக்கிறேன். நீ எப்போதும் என் ஆலயத்தையே நாடி வா. எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் அல்ல என் பிள்ளையே. உன் கோபத்தை கொஞ்சம் குறைத்துக்கொள். சிறகுகளை சுமை என்று நினைத்தால் பறவைகள் வானில் பறக்க முடியாது. அதுபோல் உன் கஷ்டங்களை மனதில் சுமந்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழாமல் வீணடிக்காதே. உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் காணாமல் போக வைப்பேன். நீ மன நிம்மதியுடன் இரு, நான் பார்த்து கொள்கிறேன். நீ எதிர்கொள்ளும் துன்பங்கள் நிலையானவை இல்லை. இன்பங்களை தொடர்ந்து பெறுவதற்கு உன் தகுதிகளை உயர்த்திக்கொள். துன்பங்கள் உன்னிடம் வருவது உனக்கு பயிற்சி அளித்து இன்பத்தை பெற வழிவகுக்கிறது என்பதை உணர்ந்து கொள். துன்பத்தால் எப்போதெல்லாம் வருத்தம் உண்டாகிறதோ அப்போதெல்லாம் நீ என்னிடம் முழுமையாக அடைக்கலம் புகுந்து விட வேண்டும் என் செல்லமே. அதுதான் புத்திசாலித்தனம். தன்னம்பிக்கையை விட வீரியமிக்க சக்தி உலகில் வேறு எதுவும் இல்லை. கவலையுடன் தூங்க செல்வது முதுகில் சுமைகளை கட்டி சுமந்து செல்வதற்கு சமம். நீ சுலபமாக கிடைக்கப்படும் நபராக இல்லாமல் தேடப்படும் நபராக இரு. உன் தேவை பல நன்மைகளை தரும்படி இருக்கட்டும். எதற்கும் பயந்தவனுக்கோ வலி நிறைந்த வாழ்க்கை, எதற்கும் துணிந்தவனுக்கோ வழிகள் நிறைந்த வாழ்க்கை. வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் மாறலாம், எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நீ மாறக்கூடாது என்பதை நினைவில் வை. உன்னை யாரும் குறை சொன்னால் அதை நினைத்து கவலைப்படாதே. மாறாக உன்னை நினைத்து பெருமைப்படு. காரணம், உன்மேல் பொறாமை உள்ளவர்களால் தான் உன் குறைகளை காணவே முடியும். இனி நாள்தோறும் மகிழ்ச்சி நிறைந்த புது புது செய்திகள் உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். மனதிற்கு என்றும் சோர்வினை கொடுக்காதே. மனசோர்வு வந்தால் பக்தி பாடலை கேட்க பழகு. உன் மனதினை உற்சாகமாக வைத்திருக்க பழகு. எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணமே நல்ல மன வலிமையை அளிக்கும். முயற்சி செய்தால்தான் நீ நினைத்ததை அடையவே முடியும். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் கிடைத்தே தீரும் என் பிள்ளையே. உன்னை கஷ்டப்படுத்தும் உறவிடம் நீ மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட உன் தன்னம்பிக்கையை என்றும் கைவிடாதே. வாழ்க்கையில் தோல்வியடைந்தால் சோர்ந்து போகாதே. திரும்ப திரும்ப எழும்பினில் உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். என் பிள்ளையே, நீ தனிமையில் இருப்பதாக உணராதே. இந்த முழு பிரபஞ்சமும் உனக்குள் தான் உள்ளது. எது வந்தாலும் கலங்காமல் நீ என்னை பூஜை செய். இந்த மனிதர்களை நினைத்து உனது நேரத்தையும் வாழ்வையும் வீணாக்காதே. நடப்பதெல்லாம் இனி நல்லதாகவே நடக்கும் என்று நம்பு. நான் உனது உருவமாகவும் உயிராகவும் இருக்கிறேன். நீ இதனை உணரும் நிமிடம் மிகவும் மகிழ்ச்சியில் ஆழ்ந்து விடுவாய். இதுதான் மிகப்பெரிய உண்மை. சிந்தும் கண்ணீரை துடைப்பதற்கான வழியை தேடாதே. இனி கண்ணீர் சிந்தாமல் இருப்பதற்கான வழியை தேடு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. தாமரை இலையில் நீர் எப்படி ஒட்டாமல் இருக்கிறதோ அதே போல் உன் மனக்கவலையை உன் ஆழ் மனதிற்குள் ஒட்டாமல் பார்த்துக்கொள். இதுதான் வாழ்க்கைக்கு மிக முக்கியம் என் பிள்ளையே. யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உண்மை நேர்மையெல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் தெரியும். நன்மையோ தீமையோ அவரவர் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலனை என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும் என் பிள்ளையே.
அழகான வார்த்தைகளை கொண்டு பேச முயற்சி செய். எண்ணங்கள் உயிருள்ளவை. ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு விளைவுகளை ஏற்படுத்தும். எப்போதும் வார்த்தைகளில் மிக கவனமாக இரு. நீ முடியும் என்று நினைத்தால் முடியும். நீ எதுவும் முடியாது என்று நினைத்தால் உன்னால் எதுவும் முடியாது. அவ்வளவுதான் வாழ்க்கை. அனைத்தையும் நீயேதான் முடிவு செய்கிறாய். அதன்படியேதான் அனைத்தும் நடக்கவும் செய்கிறது என் பிள்ளையே. உன் நிலை மாற நீ மாற வேண்டும். அதற்கு பக்தியில் உன்னையும் உன் மனதையும் ஈடுபடவை. நடக்கப் போவதை நினை. பக்தி மூலம் நினைப்பது நடக்கும். கவலைக்கு நேரம் ஒதுக்காதே. உன்னிடம் பண வரவு அதிகமாக வந்தால்தான் உறவுகள் நிலைக்கும். அதிகம் உழைத்திட ஆர்வம் கொள் என் பிள்ளையே. என் சக்தியை நம்பு. பயத்தை மனதிலிருந்து வெளியே தூக்கி வீசிவிடு. மற்றவர்களுக்கு உதவத் தொடங்கு. உனக்கு தேவையான உதவிகள் தானாய் உன்னை தேடி வரும். தினமும் 10 நிமிடங்களாவது மௌனமாய் இரு. அப்போதுதான் உன் மனது உன்னிடம் பேசுவதை நீ உணர முடியும். உன் முன்னேற்றத்திற்கு வரும் தடைகளை வீசி எறிய தயங்காதே. அதனை கண்டு அஞ்சாமல் இருப்பதே முன்னேற்றத்திற்கான வழியாகும் என் பிள்ளையே. உன் நம்பிக்கை மட்டும் என்றும் பலமாக நினைத்து கொண்டே இரு. உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் உன் உறவினர்களை பற்றியும் வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் இரு. நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும். எதற்கும் கவலைப்படாமல் இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் பார்த்து கொள்கிறேன். நீ நீயாக இரு. நீ என்ன நினைக்கிறாயோ அதையே பேசு. ஏனென்றால் உன்னை முழுமையாக புரிந்து கொண்டவர்கள் உன்னை பற்றி தவறாக நினைப்பதில்லை. தவறாக நினைப்பவர்கள் உனக்கு தேவையும் இல்லை. பக்தி உன்னிடத்தில் இருந்தால் எதையும் நீயாக தேடி போக வேண்டியதே இல்லை. உன் தகுதி நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே போகும். அதனால் உனக்கு தேவையான நல்ல விஷயங்கள் உன்னை தேடி தானாகவே வரும். பிறரின் குற்றம் காணும் செயல் உனக்கு நல்லதல்ல என் குழந்தையே. உன்னை திருத்திக் கொள்ள உனக்கென நேரம் ஒதுக்கு. அமைதி இல்லாத இடத்தில் இன்பம் இருக்கவே முடியாது என் செல்லமே. உண்மையை பேச பழகிக்கொள். ஆரம்பத்தில் சற்று சிரமமாகத்தான் இருக்கும். பின் உண்மை உன் வசமாகும். மனிதர்களின் பார்வையில் நீ வெறும் குப்பையாக தெரியலாம். என் பார்வையில் நீ விலை உயர்ந்த பொக்கிஷம் என் செல்லமே. எப்போதும் நீ மன சந்தோஷத்துடன் இரு. உன் அம்மா நான் பார்த்து கொள்கிறேன். 1000 பேர் 1000 கருத்துக்கள் கூறினாலும் நீ எடுக்கும் நல்ல முடிவில் தெளிவாக இருந்தால் வெற்றி நிச்சயம். எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று பயந்து கொண்டிருப்பதை விட நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே என்று நினைப்பதே உன் வாழ்வை வளமாக்கும் என் பிள்ளையே. நீ சுமக்கின்ற உன் நம்பிக்கைதான் நீ தன்னம்பிக்கையை இழக்கும் போது உன்னை கீழே விழுந்து விடாமல் உன்னை சுமக்கும். உன் துன்பத்தில் உனக்கு ஆறுதல் கூறாத உன் உறவு உன் இன்பத்திலும் உனக்கு தேவையில்லை என்பதை உணர்ந்து கொள். உன்னை காயப்படுத்தும் உறவுகளிடமிருந்து அமைதியாக விலகுவது 1000 வார்த்தைகளுக்கு சமம். உன்னை உன் உறவினர்கள் யாராவது அவமானப்படுத்தினால் மனதில் அதையே நினைத்து வேதனைப்படாதே. உன் உறவுகளால் நீ தூக்கி எறியப்படும் போது நான் உன்னை தூக்கி விடுகிறேன் என்பதை மறந்து விடாதே. உன்னால் முடியாது என்று எவர் கூறுகிறார்களோ அவர்களை விட்டு விலகி செல். அவரிடம் நேர்மறையாற்றல் இல்லை என புரிந்து கொள்.
உன் வாழ்க்கையில் வெற்றிக்கு எந்த தடைக்கற்கள் வந்தாலும் அதனை தூக்கி வீசிவிடு. அதுவே உன் வாழ்க்கைக்கு நல்லது. நீ பேசும் வார்த்தைகளின் மதிப்பே உனக்கான மதிப்பையும் மரியாதையையும் பெற்றுத்தரும். மனதில் எழும் எண்ணங்களை கவனி. அதன் ஆழத்தை உணர்ந்து அதை அங்கேயே திருத்திக்கொள். உனக்கான மாற்றம் உனக்குள் நிகழும். உன் பிரார்த்தனைகளை எப்போதும் கைவிடாதே. அவை எப்போதும் எதிர்பாராத பலனை தரக்கூடியது என்று உன் ஆழ்மனதிற்கு எடுத்து கூறிக்கொண்டே இரு. உன் அனைத்து பாரங்களையும் உன் அம்மா நான் பார்த்துக் கொள்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. எப்போது தெய்வத்தை நீ வணங்க தொடங்குகிறாயோ அப்போதிலிருந்தே உன் வாழ்வில் வளரவும் தொடங்குகிறாய் என்பதை புரிந்து கொள். உன் சோகங்கள் சொத்துக்கள் அல்ல, அதை சேமித்து வைப்பதற்கு. அதனை அப்போது செலவிட வேண்டிய தேவையில்லாத உணர்ச்சிகள் என்பதை புரிந்து கொண்டு செயல்படு. உன்னை பற்றி புரிந்து கொண்ட உறவுகளால் நீ தேவைப்படும் நேரத்தில் தேடப்படுவாய். அதுவரை அமைதியாகவும் பொறுமையாகவும் இரு. தடைகளை உற்று பார்க்காதே. உன்னால் எதையும் செய்ய முடியாமல் போகலாம். உன் இலக்குகளை பார். தடைகள் அனைத்தும் மறைந்து உத்வேகம் தானாக வரும். குற்றம் சொல்ல 1000 காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே ஒரு காரணம்தான். அது அன்பு மட்டும்தான் என் செல்லமே. இன்னொருவரின் புன்னகைக்கு எவர் காரணமோ அவரே தெய்வத்தின் மறுவடிவம் என நம்பு. சந்தோஷத்தின் மறுபெயர் பக்தியும் தெய்வ சக்தியும் தான் என்பதை புரிந்து கொள். புயலும் கோபமும் ஒன்றே. வீசும் போதும் பேசும் போதும் ஒன்றும் தெரியாது. அனைத்தும் அடங்கிய பிறகுதான் தெரியும் அதன் பாதிப்புகள் என்னவென்று. அதனால் யார் மீதும் கோபம் கொள்ளாதே. யாருடைய கோபத்திற்கும் காரணமாகவும் இருக்காதே. எல்லா நிலைமைகளிலும் நிதானமாகவும் அமைதியாகவும் இரு. எல்லா விஷயங்களையும் நீ மாற்ற முடியாது. அதனால் கவலைப்படாதே. உன் அனைத்து கவலைகளையும் என்னிடத்தில் விட்டுவிடு. நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களுக்கும் ஒரு காரணம் உண்டு. அதனால் நீ அமைதியாய் இருப்பதே உனக்கு நல்லது என் பிள்ளையே. நான் உன் வீட்டில் உன்னை காண வரும்போதெல்லாம் புலம்பல்கள் மட்டுமே நிறைய உள்ளது. இனி அப்படி செய்யாமல் நான் உனக்கு பல அதிசயங்களை நிகழ்த்தி காட்டுவேன். இனி மன மகிழ்ச்சியோடு வாழ நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என் செல்லமே. இந்த நாள் இனிமையான நாள், சந்தோஷம் நிறைந்த நாள் என்று ஒவ்வொரு காலையிலும் நினைத்து கொண்டு அந்த நாளை தொடங்க ஆரம்பித்து வா. அந்த நாள் இனிமையான சந்தோஷம் நிறைந்த நாளாக மாறும். நீ வெளியில் செல்லும் போது என்னிடத்தில் கூறிவிட்டு சென்று வர பழகு. வீட்டிற்கு வந்தவுடன் என்னிடத்தில் நன்றி சொல்ல பழகு. அவ்வாறு செய்தால் உன் வாழ்க்கை உனக்கு புதிதாக தெரியும். அத்துடன் உன் வாழ்க்கையை ரசிக்க ஆரம்பித்து விடுவாய். இனி உன் வாழ்வில் அனைத்து வளங்களையும் சந்தோஷங்களையும் பெற்று வாழ என் ஆசீர்வாதம் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் பிள்ளையே. என் அன்பு பிள்ளையே, பல அதிசயம் நிறைந்த நல்ல விஷயங்களை நான் உன்னிடம் பேச வந்துள்ளேன். என் சொல்லினை கவனமாக கேள் என் பிள்ளையே. பக்தி இல்லாதவர்கள் என்னை பற்றி தவறாக பேசினால் அவர்களை மன்னிப்பேன். ஆனால் என் பக்தர்களை தவறாக பேசுபவர்களை நான் ஒரு காலமும் மன்னிக்கவே மாட்டேன். அவர்களை காலத்தின் கையில் விட்டுவிட்டு பக்தியினை உணர செய்வேன். பக்தியின் மூலம் படிப்படியாக மேல் நோக்கி செல்வதே வாழ்க்கை. தன்னம்பிக்கையை விட வீரியமிக்க சக்தி உலகில் வேறு எதுவும் இல்லை. கவலையுடன் தூங்க செல்வது முதுகில் சுமைகளை கட்டி சுமந்து செல்வதற்கு சமம்.
நீ சுலபமாக கிடைக்கப்படும் நபராக இல்லாமல் தேடப்படும் நபராக இரு. உன் தேவை பல நன்மைகளை தரும்படி இருக்கட்டும். எதற்கும் பயந்தவனுக்கோ வலி நிறைந்த வாழ்க்கை, எதற்கும் துணிந்தவனுக்கோ வழிகள் நிறைந்த வாழ்க்கை. வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் மாறலாம், எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நீ மாறக்கூடாது என்பதை நினைவில் வை. உன்னை யாரும் குறை சொன்னால் அதை நினைத்து கவலைப்படாதே. மாறாக உன்னை நினைத்து பெருமைப்படு. காரணம், உன்மேல் பொறாமை உள்ளவர்களால் தான் உன் குறைகளை காணவே முடியும். முயற்சி செய்தால்தான் நீ நினைத்ததை அடையவே முடியும். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் கிடைத்தே தீரும் என் பிள்ளையே. உன்னை கஷ்டப்படுத்தும் உறவிடம் நீ மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட உன் தன்னம்பிக்கையை என்றும் கைவிடாதே. வாழ்க்கையில் தோல்வியடைந்தால் சோர்ந்து போகாதே. திரும்ப திரும்ப எழும்பினில் உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். என் பிள்ளையே, நீ தனிமையில் இருப்பதாக உணராதே. இந்த முழு பிரபஞ்சமும் உனக்குள் தான் உள்ளது. எது வந்தாலும் கலங்காமல் நீ என்னை பூஜை செய். இந்த மனிதர்களை நினைத்து உனது நேரத்தையும் வாழ்வையும் வீணாக்காதே. நான் உன்னை பார்க்க எப்படி வேண்டுமானாலும் வருவேன். நீ எங்கிருந்தாலும் நான் அங்கேயே இருப்பேன். நீ எங்கே சென்றாலும் அங்கு நான் உன்னோடு வருவேன். நீ எதற்கும் சலிப்படையாதே. உனது எல்லா கடமைகளிலும் உன்னோடு நான் இருந்து உதவி செய்கிறேன் என் பிள்ளையே. உன் மனதினை நான் அறிவேன். இதோ உன்னோடு இருக்கவே நான் உன் அருகே வந்துவிட்டேன். நீ எப்போதும் நிம்மதியாக இரு. யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உண்மை நேர்மையெல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் தெரியும். நன்மையோ தீமையோ அவரவர் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலனை என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும் என் பிள்ளையே. அழகான வார்த்தைகளை கொண்டு பேச முயற்சி செய். எண்ணங்கள் உயிருள்ளவை. ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு விளைவுகளை ஏற்படுத்தும். எப்போதும் வார்த்தைகளில் மிக கவனமாக இரு. உன் நிலை மாற நீ மாற வேண்டும். அதற்கு பக்தியில் உன்னையும் உன் மனதையும் ஈடுபடவை. நடக்கப் போவதை நினை. பக்தி மூலம் நினைப்பது நடக்கும். கவலைக்கு நேரம் ஒதுக்காதே. உன்னிடம் பண வரவு அதிகமாக வந்தால்தான் உறவுகள் நிலைக்கும். அதிகம் உழைத்திட ஆர்வம் கொள் என் பிள்ளையே. என் சக்தியை நம்பு. பயத்தை மனதிலிருந்து வெளியே தூக்கி வீசிவிடு. மற்றவர்களுக்கு உதவத் தொடங்கு. உனக்கு தேவையான உதவிகள் தானாய் உன்னை தேடி வரும். பிறரின் குற்றம் காணும் செயல் உனக்கு நல்லதல்ல என் குழந்தையே. உன்னை திருத்திக் கொள்ள உனக்கென நேரம் ஒதுக்கு. அமைதி இல்லாத இடத்தில் இன்பம் இருக்கவே முடியாது என் செல்லமே. உண்மையை பேச பழகிக்கொள். ஆரம்பத்தில் சற்று சிரமமாகத்தான் இருக்கும். பின் உண்மை உன் வசமாகும். மனிதர்களின் பார்வையில் நீ வெறும் குப்பையாக தெரியலாம். என் பார்வையில் நீ விலை உயர்ந்த பொக்கிஷம் என் செல்லமே. எப்போதும் நீ மன சந்தோஷத்துடன் இரு. உன் அம்மா நான் பார்த்து கொள்கிறேன். உடம்பு சரியில்லை என்று ஆகிவிட்டால் அதற்கான காரணம் நீ நன்றாகவே கூறுகிறாய். உனக்கு பல காரணங்கள் தெரிகின்றன. அதே போல் உனக்கு என்ன பிரச்சனைகள் வருகிறது, அந்த பிரச்சனைகள் யாரால் உனக்கு வருகிறது, அதனை எவ்வாறு தடுப்பது என நீ பக்தியின் மூலமே தெரிந்து கொள்ள முடியும் என் பிள்ளையே.
நீ தேடும் தெய்வ சக்தி உனக்குள்ளேதான் இருக்கிறது என்பதை எப்போதும் மறவாதே. நிச்சயமாக ஒரு சோதனைக்கு பின் நான் உனக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கையே தருவேன் என முழுமையாக நம்பு. எங்கு உன் கவனம் செல்கின்றதோ அங்குதான் உன் சக்தி பாய்கின்றது. உன் கவனத்தை எப்போதும் கவனத்தோடு செலுத்து. உன்னால் முடியாது என்று எவர் கூறுகிறார்களோ அவர்களை விட்டு விலகி செல். அவரிடம் நேர்மறையாற்றல் இல்லை என புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் வெற்றிக்கு எந்த தடைக்கற்கள் வந்தாலும் அதனை தூக்கி வீசிவிடு. அதுவே உன் வாழ்க்கைக்கு நல்லது. நீ பேசும் வார்த்தைகளின் மதிப்பே உனக்கான மதிப்பையும் மரியாதையையும் பெற்றுத்தரும். மனதில் எழும் எண்ணங்களை கவனி. அதன் ஆழத்தை உணர்ந்து அதை அங்கேயே திருத்திக்கொள். உனக்கான மாற்றம் உனக்குள் நிகழும். உழைப்பு, கவலை, மகிழ்ச்சி இம்மூன்றையும் மனிதன் அனுபவிக்க பிறந்தவன். இந்த மூன்றும் இல்லாத வாழ்வு சரியான வாழ்வாகாது. இதனை அதிகமாக அனுபவிப்பதும் குறைவாக அனுபவிப்பதும் அவரவர் கர்ம வினைகளை பொறுத்தே அமையும். பிறரிடத்தில் கவனமாக செயல்படு. உன் சுய சிந்தனை எப்போதும் உன்னை உயர்த்தியே வைத்திருக்கும். விலை மதிப்பற்ற செல்வம் அறிவு, பலமான ஆயுதம் பொறுமை, மிக சிறந்த பாதுகாப்பு உண்மை, அற்புதமான மருந்து புன்னகை. புன்னகையை தொடர்ந்து உன்னிடம் தக்க வைத்துக்கொள். தெய்வத்திடம் பேசும்போது மனம் விட்டு பேசு. கேட்கும்போது செவி கொடுத்து கேளு. தீராத பிரச்சனை என்று இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என் பிள்ளையே. மற்றவர்களை எடை போடுவதில் உன் காலத்தை வீணாக்காதே. ஏனெனில் அவர்களை பற்றி மட்டுமே சிந்தித்து உன் வாழ்க்கைக்கு தேவையானதை சிந்திக்க மறந்து விடுவாய். நீ இருக்கின்ற தைரியத்தில் தான் நான் இன்னும் இருக்கிறேன் என நீ என்னிடம் கூறுவது எனக்கு புரிகிறது என் பிள்ளையே. நான் உனக்கு என்றும் துணை இருப்பேன். தைரியமாக இரு. நீ எதற்கும் கலங்காதே. இனி உன் சந்தோஷம் என் கையில். இதை யாராலும் மாற்ற இயலாது என்பதை உறுதியோடு நம்பு. வெற்றி எப்போதும் உன் வசம். உழைப்பை உறுதியுடன் செய். உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. உன் எண்ணங்களும் சொற்களும் செயல்களும் உன்னை சுற்றியுள்ள மனிதர்களுக்கு நல்லது செய்யும் எனில் தெய்வத்தை நீ தேட வேண்டியதில்லை. தெய்வமே உன்னை தேடி வரும் என் செல்லமே. பிரபஞ்சம் உனக்கு சொல்லித்தரும் பாடம் என்னவென்றால், யாரையும் திட்டாதே, யாருக்கும் சாபமிடாதே, ஒருவருக்கும் கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கின்றாயோ அதுவே உன்னை வந்து சேரும் என்பதை மறவாதே என் பிள்ளையே. நிறைய மகிழ்ச்சி உன்னிடம் நான் வரவழைத்துக் கொண்டே இருப்பேன் என் தங்கமே. கடந்து போன வாழ்வை பற்றியும் கடந்து போன நாட்களை பற்றியும் கவலைப்படாதே செல்லமே. நான் எப்போதும் நிழலாக உன்னோடு தான் இருந்து கொண்டே இருக்கிறேன் என முழுமையாக நம்பு. வாழ்க்கை ஒரு நல்ல அனுபவ பாடம் என நீ உணர்ந்து கொள். உன் வாழ்க்கை உன் எண்ணப்படியேதான் அமையப் போகிறது. அதனை சந்தோஷமாக இருக்கும்படி நல்ல எண்ணங்களை அதிகப்படுத்திக் கொள். உன் முகத்தில் நான் சந்தோஷத்தை மட்டுமே பார்க்க வேண்டும். பக்தியுள்ள அனைத்து மனங்களிலும் நான் கட்டாயம் வாசம் செய்வேன். தினம் தினம் என்னை தேடி வருவோர்கள் கோடி. தீராத சோகங்களை நான் தீர்ப்பேன்.
சோகங்கள் உன்னை தீண்டும் போது தேற்றுவேன். பாதையிலே போகையிலே தோன்றுவேன். பாதாளம் ஆகாயம் நானே ஆளுகிறேன். இன்பம் இனிய வாய்ப்புகளை தரும். உன் மன நிம்மதி என்னிடமே உள்ளது. அதனை பெற்று சந்தோஷமாக இரு என் பிள்ளையே. உன் எதிர்கால வாழ்வை சரியாக அமைத்து நல்ல எண்ணங்களை அதிகப்படுத்திக் கொள். கஷ்டம் என்று கூறிக்கொண்டே இருக்காதே. எல்லாம் சரியாகிவிடும் என முழுமையாக நம்பு. உன் வாழ்க்கை என் கையில். நன்மைகள் பல பெற்று வாழ உன்னை நான் ஆசிர்வதிப்பேன். நான் இல்லாத இடமே எங்கும் இல்லை. உனக்காக எப்படியாவது தோன்றுவேன். தூய்மையான அன்பு உன்னிடம் என்னை அழைத்து வந்துவிட்டது என் பிள்ளையே. கஷ்டங்கள் வந்தால் கலங்காதே, சிறிது காலம் பொறு. உன் துன்பம் போக்க மருந்தாக நான் வருவேன் என் செல்லமே. வெள்ளிக்கிழமைகளில் பச்சை நிற ஆடையை அணிந்து வர பழகினால் பசுமையான வாழ்விற்கு வழிவகுப்பேன். என் திருவடியை நினை, அதுவே உன் கடமை. மற்றவை என் கடமை என் பிள்ளையே. உனக்கான காலமும் நேரமும் வரும் வரை காத்திரு. நான் உனக்கான தேவைகளை கண்டிப்பாக செயல்படுத்துவேன். என் ஆலயத்தில் என்னை காண பல கோடி மக்கள் வந்தாலும் நான் எந்த பிள்ளையை காண வேண்டும் என்று நினைக்கிறேனோ அந்த பிள்ளையை கண்டு நான் ஆசிர்வதிப்பதை யாராலும் தடுக்கவே முடியாது. கருணை கடலே, அன்பின் உருவமே என என்னை அனுதினமும் வேண்டுவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. என் பார்வை எப்போதும் உன்னிடம் அதிகமாகவே உள்ளது. நீ மன தைரியத்துடன் இரு. ஒவ்வொரு இரவும் பகலும் உன்னை நான் காப்பேன். கவலைப்படாதே என் செல்லமே. நீ நாடுவது என்னை எனில் நன்மை தீமை பற்றி கலங்காதே. நீ எப்படி யோசிக்கிறாயோ அப்படித்தான் உன் வாழ்வும் அமையும் என்பதை நினைவில் வை என் பிள்ளையே. செய்த பாவங்கள் கேள்வி கேட்கும், செய்த புண்ணியங்கள் பதில் சொல்லும். தெய்வம் இருப்பதை நான் வெளிப்படுத்திக் கொண்டேதான் இருக்கிறேன். நீதான் சில சமயங்களில் புரிந்து கொள்வதில்லை. எனினும் உன்னை நான் எப்போதும் என் பாதுகாப்பில் தான் வைத்துள்ளேன் என முழுமையாக நம்பு. கொடுப்பதும் நானே, சில நேரங்களில் தடுப்பதும் நானே. அவையெல்லாம் உன் நன்மைக்காகவே என்பதை உணர்ந்து கொள் என் பிள்ளையே. நான் உன் மனதில் எப்போதும் இருக்கிறேன். உன்னோடு பேசுகிறேன். அதை நிதானமாக கேட்டு அதன்படி நடந்து கொள். உன் நிலைமை எப்போது மாறும் என்று புலம்பாதே. சீக்கிரமே அனைத்தும் மாறும் என்பதை நம்பு. உன் தலை மீது என்றும் என் கை இருக்கிறது. நீ என் பெயரை 51 முறை சொல்லி உன் கடமைகளை செய்ய தொடங்கு. மற்றவை எல்லாம் என் பொறுப்பு. யாரை நம்பியும் நீ இங்கே பிறக்கவில்லை. உனக்கு உண்ண உணவும் வாழ்வும் அன்பும் நானே தருகிறேன். அதனால் அடுத்தவரின் வார்த்தைக்கு நொந்து போகாதே என் செல்லமே. நீ வீழ்வதே இல்லை. உன் கர்மவினை உன்னை கீழே தள்ளும் போதெல்லாம் நான் உன்னை தாங்குகிறேன். எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். என்னை மட்டும் நம்பு. அமைதியை என்னிடமும் உனக்குள்ளும் தேடு, அதை மற்றவர்களிடம் தேடாதே. நீ என்னை கோபித்தாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன். உன் மீது நான் வைத்திருக்கும் அன்பு அத்தனை பலமானது. சத்தியமும் நியாயமும் உன்னோடு உண்டு. அதனால் உனக்கு துணையாக எப்போதும் நான் உண்டு. எப்போதும் நான் உன்னை நிழலாக தொடர்கிறேன் என்பதை புரிந்து கொள்.
நடப்பதெல்லாம் என் செயல் என்று உணர்ந்து கொள். நான் அல்லவா உன்னை பார்த்துக் கொள்கிறேன். உன் மனதின் சஞ்சலங்களை இப்போது என்னிடம் தந்துவிடு. பக்தியுடன் இருந்து ஒவ்வொரு நாளையும் இனிமையான நாளாக மாற்றிக்கொள். நான் என்றும் உன் அன்பான உள்ளத்தில் இருக்கிறேன். என்னை நினைப்பதும் மறுப்பதும் மறப்பதும் உன் விருப்பம். இனி எல்லாம் சுகமே என வாழப்பழகு. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கத்திலும் நான் நிச்சயம் உண்டு. உனக்கு ஒரு குறையும் வராது. நீ என் குழந்தை. நீ எங்கிருந்து பக்தி செய்கிறாயோ அங்கேயே நான் வருவேன். உன் மனதையும் உன் பக்தியையும் நான் நன்றாகவே அறிவேன். நன்றாக வாழ்ந்து காட்டு. உனக்காக எப்போதுமே நான் உண்டு. இனி எல்லாம் நன்மையே என வாழப்பழகு. நீ இருக்கும் இடத்தில் நான் உனக்காக வருவேன். உன் கடமைகளை எனக்காக செய்து வா. என் தரிசனம் உனக்கு கட்டாயம் கிடைக்கும். என் மீது பூரண நம்பிக்கை வை. எல்லாவற்றையும் சரி செய்வது என் வேலை. உன் கஷ்டங்களிலிருந்து உன்னை நான் காப்பாற்றியே தீருவேன். இனி எல்லாம் நிறைவே என வாழப்பழகு. என்னிடம் ஒரு பிரச்சனையை சொல்லிவிட்டால் பிறகு நீ அதை மறந்துவிடு என் செல்லமே. அதனை நான் பார்த்து கொள்கிறேன். உன் மீது ஒரு பாரமும் ஒரு நாளும் இல்லவே இல்லை. உன் பாரம் எல்லாம் நான் அல்லவா தாங்குகிறேன். உனக்காகவே நான் இருக்கிறேன். உன்னை காப்பதே என் கடமை என் தங்கமே. மனிதரிடம் எதையுமே எதிர்பார்க்காதே. உனக்கு வேண்டியவையெல்லாம் நான் அறிவேன். கற்பனையில் எதையாவது நினைப்பதை விட என்னை மட்டும் நினைத்துப்பார். நல்லவை எல்லாம் நான் தருகிறேன். நீ அதை மட்டும் நினைத்து மகிழ்ச்சியாக வாழப்பழகு. உன் மனதில் பாரத்தை வைக்காதே. உன் மனமே எனக்கு பிடித்த வசிப்பிடம். நான் உன்னை மிகவும் சந்தோஷமாக வாழ ஆசிர்வதிப்பேன் என் செல்லமே. மனதை அமைதியாக வைத்துக்கொள். உலகில் நடக்கும் விஷயங்களை எல்லாம் நினைத்து மனதை குழப்பிக் கொள்ளாதே. உன்னை அமைதியாக நிம்மதியாக வைத்திருப்பது என் கடமை என் பிள்ளையே. சத்தியமும் நியாயமும் உன்னோடு உண்டு. அதனால் உனக்கு துணையாக நான் உண்டு. குற்றம் சொல்ல 1000 காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே ஒரு காரணம்தான். அது அன்பு மட்டும்தான் என் செல்லமே. இன்னொருவரின் புன்னகைக்கு எவர் காரணமோ அவரே தெய்வத்தின் மறுவடிவம் என நம்பு. சந்தோஷத்தின் மறுபெயர் பக்தியும் தெய்வ சக்தியும் தான் என்பதை புரிந்து கொள். புயலும் கோபமும் ஒன்றே. வீசும் போதும் பேசும் போதும் ஒன்றும் தெரியாது. அனைத்தும் அடங்கிய பிறகுதான் தெரியும் அதன் பாதிப்புகள் என்னவென்று. அதனால் யார் மீதும் கோபம் கொள்ளாதே. யாருடைய கோபத்திற்கும் காரணமாகவும் இருக்காதே. நன்றாக யோசித்து எடுக்கப்படும் முடிவுகளால் எந்த ஒரு துன்பமும் உன்னை வந்து சேர்வதில்லை. நீ எதிலும் அவசரப்படாதே என் செல்லமே. என் ஆலயத்திற்கு வந்ததும் குளத்தில் உள்ள மீன்களுக்கு உணவு வழங்குவதை பழகிக்கொள். அப்படி நீ செய்ய ஆரம்பித்தால் பல சந்தோஷங்கள் உன்னை தேடி வர தொடங்கிவிடும். இன்றைய நிலைமையை வைத்து எதையும் தீர்மானித்து விடாதே. காலமும் நேரமும் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம் என் பிள்ளையே.
பொறுமையாக இருப்பவனால் தான் விரும்பியதை பெற முடியும். நேரத்திற்கு தகுந்தாற்போல் வேஷம் போடவும் அதை வைத்து நாடகம் ஆடவும் செய்பவர்கள் வாழ்க்கையில் அதிக துன்பத்தை அடைந்தே தீர்வார்கள். உன்னை அவர்களிடம் நாடாமலும் அவர்கள் பேச்சினை கேட்காமலும் இருக்கும்படி நான் உன்னை பாதுகாப்புடன் நல்வழியில் நடத்துவேன். உன்னை காயப்படுத்தும் தரம் குறைந்த அன்பை நீ ஏற்பதைக் காட்டிலும் தவிர்ப்பதே சிறந்தது. அந்த பண்பே மிக உயர்ந்தது என் பிள்ளையே. இனி எப்போதும் நல்லதே நடக்கும். இனி சந்தோஷம் உன் பக்கம் என் பிள்ளையே.